ஃப்ரெண்ட்ஸ், ஆப்ரேஷன் சிந்தூர் மிகவும் வெற்றிகரமாக நடத்தப்பட்டு விட்டது. இப்போ வந்து வந்திருக்கிற ஒரு சில தகவலை பார்த்தீங்கன்னா, ரொம்ப ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறோம். அந்த ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக்கில் ஜெய்சி முகமதனுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், அசோசியேட்ஸ் இவங்க மொத்தம் பதினோரு பேர் கொல்லப்பட்டு விட்டனர். இது அவங்களே எதிர்பார்க்கல, இந்த மாதிரி ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து நம்ம அட்டாக் பண்ணுவோம் அப்படின்ட்டு. மொத்தம் முப்பது போர் விமானங்கள், ரஃபேல், மிராஜ் இந்த வகையான போர் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டன. இருபத்தஞ்சு நிமிஷம் தான் அந்த ஆப்ரேஷன் சிந்தூர். டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நம்ம வந்து ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக்ஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக வந்து head quarters of Lashkar e Taiba, Jaish e Mohammed இது ரெண்டையுமே ஒழிச்சிட்டோம். அது மட்டும் இல்லை, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் இருக்கிற ஒரு சில முகாம்கள், தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் தங்குமிடங்கள் இதையும் நம்ம வந்து தாக்கியிருக்கோம். இதற்கு முன்னாடி நம்ம வந்து மிகப்பெரிய ஆயத்தமெல்லாம் பண்ணியிருக்கோம். அரபிக்கடலில் நம்முடைய கப்பற்படை, இந்திய பெருங்கடலில் ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா, அப்புறம் வந்து நீர்மூழ்கி கப்பல்கள், இவைகள் எல்லாமே வந்து சர்வைலன்ஸ், அதாவது வந்து பாகிஸ்தானுடைய நேவி, ஏர்ஃபோர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத கடந்த ஒரு வார காலமாக அதை மானிட்டர் பண்ணிட்டு வர்றாங்க. உளவு தகவல்கள் சேகரிச்சுட்டு வர்றாங்க. அதை வச்சுட்டு ஒரு கம்பைன்டு கமாண்ட் சென்டர் பஞ்சாப் மாநிலத்தில் வந்து ஏற்படுத்துகிறாங்க. அங்கேருந்து முப்படைகள் மற்றும் உளவுத்துறைகள் இதெல்லாம் கோஆர்டினேட் பண்ணி ஒருங்கிணைந்து துல்லியமாக இந்த ஜெய்சி முகமதுடைய தலைவர் எங்கெங்கே போகிறான், லஷ்கர் இ தைபா வந்து மூவ்மெண்ட் எங்கே இருக்குது, இதை எல்லாத்தையும் துல்லியமாக தெரிந்து கொண்டு கரெக்டாக நள்ளிரவு ஒரு மணி ஐந்து நிமிடம், அதாவது வந்து அதிகாலைன்னு வச்சுக்குவோம், புதன்கிழமை நம்முடைய போர் விமானங்கள் சீறி பாய்ந்தன. அதில் வந்து எந்த இலக்கை நாம் குறிவைத்தோமோ அந்த இலக்கை நோக்கி ஏவுகணைகள் விமானத்திலிருந்து வீசப்பட்டன. இதில் பாகிஸ்தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் மொத்தம் ஐந்து விமானங்களை சுட்டு வீழ்த்தி விட்டோம்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக ஐந்து விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்படுவதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஒரே ஒரு ரஃபேல் விமானம் சுட்ட சுட்டு வீழ்த்தப்பட்டதாக பிரெஞ்சு இன்டெலிஜென்ஸ், அதாவது பிரான்ஸ் உளவுத்துறை சொல்லியிருக்காங்க. இது வந்து பிரான்ஸ்லேருந்து வாங்கினதான் ரஃபேல். இதுவரையிலும் ரஃபேல் வந்து எந்த போர்லையும் சேதமடைஞ்சதாக தெரியவில்லை. இதில் வந்து ரஃபேலை சுட்டு விட்டதாக பாகிஸ்தான் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அதே சமயத்தில் விமானத்தினுடைய ஒரு சில சிதைந்து போன பகுதிகள் வந்து நம்முடைய காஷ்மீர் பகுதியில் விழுந்திருக்கு. இதை வந்து ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து பாகிஸ்தானுடைய விமானமா அல்லது இந்திய விமானமா அப்படின்ட்டு. இன்னொரு விஷயம் என்னென்னா, it is shame on the part of both nations அப்படிங்கிற மாதிரி தான் ட்ரம்ப் சொன்னதை நம்ம எடுத்துக்கணும். பங்காளி சண்டை போன்று இவங்க வந்து பல ஆண்டுகளாக சண்டை போட்டுட்ருக்குறாங்க, இதுக்கு வந்து ஒரு நிரந்தரமான தீர்வு வேணும் அப்படிங்கிற முறையில் தான் ஷேம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது இந்தியாவை வந்து தாக்குற மாதிரியான ஒரு கமெண்ட் கிடையாது. அதே சமயத்தில் Mark Rubio, secretary of state, அவரும் வந்து இது வந்து எஸ்கலேட் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற சைனா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, it is regrettable அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்னென்னா வருத்தப்படக்கூடிய விஷயம் அப்படின்ட்டு. இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க, இந்தியாவுக்கு எல்லா விதமான உரிமைகளும் இருக்கிறது, right to defend India against terrorist அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற உலக நாடுகள் பார்த்திங்கன்னா சவுதி அரேபியா இவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மீண்டும் இந்த சிறிய தாக்குதல் பெரிய போராக மாறிவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லா உலகத் தலைவர்களும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஐநா சபையினுடைய பொது செயலாளர் அவரும் தான் சொல்லியிருக்கார், இது மிகவும் அதிர்ச்சிகரமானது, உலகம் மீண்டும் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் ஒரு போர் வருவதை விரும்பவில்லை. ஏற்கனவே இஸ்ரேல், ஹமாஸ், ஹெஸ்புல்லா, ஹூத்தீஸ், இங்கே வந்து ரஷ்யா, உக்ரைன் இது போன்ற சண்டைகள் நடந்து கொண்டிருக்கிற சமயத்தில் இன்னொரு சண்டையை இந்த உலகம் தாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் குட்ரஸ் சொல்லியிருக்காரு. பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து ஆக்ட் ஆஃப் வார், எங்களுடைய விமானப்படை மிகவும் சிறந்த விமானப்படை, இந்திய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதற்கு நன்றி, எங்களுடைய பலம் பொருந்திய விமானப்படையை இந்தியாவால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுபோன்று அதனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் முழு போருக்கு தயாராக இருக்கிறோம், ஆனால் அந்த முழு போரை நாங்கள் விரும்பவில்லை அப்படின்னு சொல்கிறார். அவர் சொல்கிறத பார்த்தாலே ஒரே குழப்பமாக இருக்குது. It's an act of war அப்படிங்கிறார். இது வந்து ஒரு போரிற்கான செயல் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நாங்கள் முழு போருக்கு தயாராக இல்லை அப்படிங்கிறார். இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, பாகிஸ்தான் போருக்கு தயாராக இல்லை. ஏன்னா நம்முடைய முப்படைகளும் வந்து தயாராக இருக்குது. இந்த பாகிஸ்தானுடைய பார்டர் என்னென்னா ஜம்மு காஷ்மீர், அதில் வந்து பார்டர் வந்து எல்ஓசின்னு சொல்லுவோம், லைன் ஆஃப் கண்ட்ரோல். அதற்கடுத்து பஞ்சாப் மாநிலம் வந்து அவங்களுடைய பஞ்சாப் ப்ராவின்ஸினுடைய பார்டராக இருக்குது. அதே மாதிரி ராஜஸ்தான், குஜராத் இந்த மாநிலங்களுடைய பார்டர் வந்து சிந்த் ப்ராவின்ஸ் ஆஃப் பாகிஸ்தான் சொல்லுவாங்க. பாகிஸ்தானில் சிந்து மாகாணம்னு ஒன்று இருக்குது, அதனுடைய பார்டர். அதனால் பாகிஸ்தானுடைய திட்டம் என்னென்னா, ராஜஸ்தான் அந்த பக்கத்தில் ஜெய்சால்மர், அதே மாதிரி குஜராத், நம்முடைய பஞ்சாப் மாநிலம், இந்த பகுதியில் வந்து இவர்கள் தாக்குவதற்கு தயாராக இருப்பதாக தெரிகிறது. ஏன்னா அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னா, பலுச்சிஸ்தான் தீவிரவாதிகளை நாங்கள் தாக்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு மூணு மிசைல்ஸை விட்டுட்டு ஒரு சாக்கு போக்கு சொல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகின்றன. இந்த நிலைமையில் லைன் ஆஃப் கண்ட்ரோல் எல்ஓசி, அது வந்து ஜம்மு காஷ்மீருக்கும் பாகிஸ்தானுக்குள்ள பார்டர். அந்த பார்டரில் நேற்று ஒரு மிகப்பெரிய ஆர்ட்லரி தாக்குதலை வந்து பாகிஸ்தான் மேற்கொண்டுள்ளது. இதில் பனிரெண்டு நபர்கள் உயிரிழந்துள்ளார்கள் நம்முடைய இந்திய பகுதியில். இதில் இன்னொன்று பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இருபத்தி ஆறு நபர்கள் இந்த பைசரான் வெளி பஹல்காம் தாக்குதலில் பறிபோய்விட்டது. அதற்கு பதிலாக இப்பொழுதும் இருபத்தி ஆறு தீவிரவாதிகள் பாகிஸ்தானில் கொல்லப்பட்டுள்ளனர். இது வந்து ஒரு கோயின்சிடென்ஸ் தான், ஒரு மியர் கோயின்சிடென்ஸ்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து மிசைல்ஸ் அட்டாக் பண்ணணும், அதில் வந்து கரெக்டாக இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டதாக தகவல் தெரிகின்றது. இதிலிருந்து பார்க்குறப்போ அந்த பகல்காம் தாக்குதலுக்கு பதில் தாக்குதலை நாம் நடத்திவிட்டோம். அதுதான் ஆப்ரேஷன் சிந்தூர். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சிந்தூர் அப்படிங்கிறது பெண்கள் தங்களுடைய நெற்றியிலே வைக்கின்ற அந்த அடையாளம், அதாவது திருமணமான பெண்கள் என்பதற்கு அடையாளம். அந்த திருமணமான பெண்களுக்கு நீதி வழங்கப்பட்டது அப்படிங்கிறது தான் இந்த ஆப்ரேஷன் சிந்தூர். இப்போவும் நம்முடைய முப்படைகளும் தயாரான நிலையில் இருக்கிற இப்போ சப்மரீன்ஸ் எல்லாமே வந்து அங்கிருந்தே சேட்டலைட் மூலமாக சப்மரீன்ஸ் ஸ்பையிங் பண்ணுறாங்க. அங்கிருந்து பாகிஸ்தானுடைய மூவ்மெண்ட் என்ன, ஆர்மி மூவ்மெண்ட் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் அப்படி அங்கே நடந்துகிட்ருக்கு. அதே சமயத்தில் இப்பொழுது நம்முடைய நாட்டில் சிவில் டிஃபென்ஸ் மாக் ட்ரில் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது போர்க்கால சமயத்தில் பொதுமக்கள் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்கான ஒத்திகை நடைபெற்று கொண்டிருக்கிறது இப்பொழுது. இந்த சமயத்தில் வந்து உலக நாடுகளும் ஒரு சண்டை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுபோன்று நாமும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு போராக உருவாகக்கூடாது என்று தான் விரும்புகின்றோம். பாகிஸ்தான் இத்துடன் தீவிரவாதிகளுக்கு ஆதரவு தருவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். இல்லைன்னு சொன்னால் did for date, பதிலுக்கு பதில் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி போயிட்டே இருந்துச்சுன்னு சொன்னால் இதற்கு ஒரு முடிவே இல்லை. இதற்கு ஒரு நிரந்தரமான தீர்வு காண வேண்டும். இல்லாவிட்டில் இது மாதிரி தீவிரவாதிகள் தாக்குவாங்க, நம்ம மறுபடியும் போய் இந்த மாதிரி ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக், இது வந்து நம்முடைய சக்தியை ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் பர்பஸிற்காக, அதாவது ஆக்கப்பூர்வமான ஒரு செயல்களுக்காக பயன்படுத்தாமல் இப்படிப்பட்ட ஒரு போர் வருகின்ற சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுகின்றோம். எனவே இதை நிறுத்துவதற்கு இந்த பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு தருவதை பாகிஸ்தான் இத்தோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். அவர்கள் மீண்டும் பதிலுக்கு பதிலாக ஏவுகணை தாக்குதலை நடத்தினால் ஒரு மிகப்பெரிய போர் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக தெரிகின்றது. நிச்சயமாக ஐநா சபையினுடைய பொதுச் செயலாளர் குட்டரஸ் அவர்கள் சொல்லியது போல் உலகம் மீண்டும் ஒரு போரை தாங்காது. அப்படி போர் வந்தால் நிச்சயமாக பொருளாதார பாதிப்பு எல்லா இடங்களிலும் இருக்கும். பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய இழப்பாக இருக்கும். அதே சமயத்தில் நமக்கும் ஒரு சில பொருளாதார பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இந்தியா என்பது அமைதியை விரும்புகின்ற ஒரு நாடு. எனவே நாம் யாரிடமும் முதலில் போருக்கு செல்வதில்லை. அவர்கள் தூண்டி விடுகின்ற பொழுதுதான் நாம் போருக்கு செல்கிறோம். மற்ற நாடுகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ சைனாவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த சமயத்தில் அருணாச்சல் பிரதேஷ், சிக்கிம் பகுதியில் அவங்களும் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்காங்க. நம்முடைய படைகளும் மொபிலைஸ் பண்ணி அந்த எல்லை பகுதியில் தயாராக இருக்கிறாங்க. எனவே அடுத்து வருகின்ற நாட்களில் என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் பார்ப்போம். கண்டிப்பாக இது தீவிரமடையக்கூடாது என்பதுதான் நம்முடைய விருப்பம் மற்றும் எல்லா உலக நாடுகளுடைய விருப்பம். இந்த உலக நாடுகள் வெறும் விருப்பத்தை மட்டும் தெரிவித்தால் ப போதாது, அவர்கள் முயற்சி எடுத்து இந்த உலக நாடுகள் வெறும் விருப்பத்தை மட்டும் தெரிவித்தால் ப போதாது, அவர்கள் முயற்சி எடுத்து இது ஒரு மிகப்பெரிய போராக உருவாகாமல் தடுக்க வேண்டும்.